வணக்கம். பூஜை ரூம் அமைக்கும் முறையில் இது வந்து மூன்றாவது ஒரு அமைப்பு. அதாவது பூஜை ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டினுடைய மேற்கு மைய பகுதியில் தான் பூஜை ரூம் இருக்க வேண்டும். ஆனால் இன்று நிறைய பேர் வந்து மேற்கு மைய புள்ளியில் வந்து பாத்ரூம் அமைத்து விடுகிறார்கள். பாத்ரூம் அமைத்து அதற்கு முன்னாடி வந்து பூஜை ரூம் அமைக்கிறார்கள். இதுவும் தவறான ஒரு விஷயமாகும். அவ்வாறு இருக்கும் வீட்டுகளில் பாருங்க, கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் வந்து பெண்களுக்கோ மூத்த தலைவனுக்கோ ஏதாவது ஒரு வகையில் உடல் ரீதியான பாதிப்புகள் இருந்து கொண்டே இருக்கும் என்பது மாற்று கருத்து கிடையாது. ஆகையால் தென்மேற்கு மூலைனா ஒரு வீட்டின் மைய பகுதியில் தான் பூஜை ரூம் வந்து இருக்க வேண்டும். அந்த தென்மேற்கு மூலை பாருங்க, சனியினுடைய மூலையாக கருதப்படுகிறது. தென்மேற்கு மையம் என்பது சனியினுடைய காரகம், வருண பகவான் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து பாருங்க, சனி வந்து நம்மளுடைய ஜாதக ரீதியை எவ்வாறு ஆயுள் காரகனோ அதே போல் ஒரு வீட்டுக்கும் ஆயுள் காரகனாக இயங்கக்கூடிய தன்மை அந்த பகுதியில் இருக்கிறது. அதனால் அந்த வீட்டில் மைய பகுதியில் நாம் பூஜை ரூம் அமைத்தால் அந்த வீடு ஆயுள் அபிவிருத்தியோடு, அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவர்கள் நோய் நொடி இல்லாமல் ஆயுள் அபிவிருத்தியோடு ஐஸ்வர்யத்துடன் வாழக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதனால் மேற்கு மைய புள்ளியில் பூஜை ரூம் அமைத்தால் நல்லது. இந்த பூஜை ரூம் அமைக்கும் போது அந்த பூஜை ரூமில் ஜன்னல் இருக்கக்கூடாது. ஒரு கோவில் கருவறையில் எவ்வாறு வந்து ஜன்னல், அதாவது எந்த ஒரு ஒளி ஆற்றலும் உள்ள வராத அளவுக்கு இருக்கும். கோவிலினுடைய கருவறை வந்து ஜன்னல் எதுவுமே கிடையாது. இயற்கையாகவே இறைவனுடைய ஆற்றலை பெறக்கூடிய தன்மை. அதனால்தான் பூஜை ரூமில் ஜன்னல் அமைக்கக்கூடாது. இதை நீ கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்ப ஒரு பூஜை ரூம் வந்து மேற்கு மைய புள்ளியில் அமைத்தால் அந்த குடும்பத்தில் வந்து கடன் சுமைகள் இல்லாமல் இருக்கும். பாருங்க, நிறைய வீட்டுகளில் மேற்கு மையத்தில் பாத்ரூம் வைத்து அதற்கு முன்னாடி வந்து பூஜை ரூம் வைக்கிறார்கள். இதுவும் தவறான ஒரு விஷயம். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கணவன் மனைவி கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் இருக்கும். அந்த குடும்பத்தில் கடன் சுமை இருந்து கொண்டே இருக்கும். அந்த மேற்கு மைய புள்ளியில் வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர், அதாவது தந்தைக்கும் மகனுக்கும் அடிக்கடி சண்டை வாக்குவாதங்கள் இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? நீங்கள் நிறைய வீட்டுகளில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நன்றி.